Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன அதிரடியான தாள்கள் அப்படிங்கிறத வந்து இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தற்போது பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ளே பிப்ரவரியில் மிக முக்கியமான நாளானது வருது. அது என்ன நாள்னா பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் பதினைந்தாம் தேதி வருது. கரெக்டாக மாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசை வியாழக்கிழமை அதுவுமா வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. மாசியில் வரக்கூடிய சர்வ அமாவாசை. இந்த அமாவாசையில் உருவாகக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அதில் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், ரிஷப ராசிக்காரங்க இந்த அமாவாசைக்கு பிறகு பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட பலனாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையுடைய மகிமையை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி கண்ணீர் விட்டு கதறி நின்னாலும் அமாவாசை விதிப்படி நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுக்கு வந்து கிரகநிலைகள் தான் மெயின் காரணமே. அதனால் இந்த மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகளும் இந்த நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்களும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மறந்தும் இந்த அமாவாசையில் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று உங்கள் ராசிக்கு சில எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகளும் இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அமாவாசையை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தை பிறந்ததும் கடுமையான கோடை காலத்தை நோக்கி செல்வோம். ஆனால் வெப்பம் சுட்டெரிக்கக்கூடிய முன்பாக ஒரு பருவம் வரும். அதுதான் வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்திற்கு அடுத்து வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரும். இந்த மாசி மாதம் வசந்த மாதம் என்று கூட சொல்லலாம். ஆக்சுவலி பல சிறப்புகள் கொண்ட இந்த மாசி மாதம் பல ஆன்மீக ரீதியாக பலன்களும் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகளும் பலன்களும் கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ளணும். மாசி அமாவாசையில் கடுங்களுடைய காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்கக்கூடிய காலமாக அமையும்.
ஆன்மீகத்தில் இதனாலேயே சிறப்பு மிக்கதாக இந்த மாசி மாதமானது சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி, காரடையான் நோன்பு, ஹோலி பண்டிகை இதெல்லாம் திருவிழா போல கொண்டாடப்படும். அதே போல் பல சிவன் மற்றும் பெருமாள் கோயில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் இந்த மாதத்தில் நடத்தப்படும். அப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினமும் ஒரு முக்கியமான தினமாக சொல்லப்படுது. மாசி அமாவாசை தினத்தில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளக்கரை இல்லைன்னா ஆற்றங்கரையில் மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணத்தை தரணும். நீங்கள் பெற்றோர் இல்லாமல் இருந்தீங்கன்னா தான் திதி தர்ப்பணம் தரணும். பெற்றோர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக திதி தர்ப்பணம் தரக்கூடாது. இந்த திதி சடங்குகளை முடித்ததுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு விஷயம் வந்து செய்யணும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க மாசி அமாவாசை தினத்தில் இதில் திருஷ்டி கழிக்க வேண்டும். பூசணிக்காயை வாங்கி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் கண்டிப்பாக வந்து உடைக்கணும். இதை செய்வதால் தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அதனால் திருஷ்டி கழிக்கிறது இந்த அமாவாசையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாசி அமாவாசை தினத்தில் மறைந்த உங்கள் முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்கள் போன்றவர்களுக்கு கூட நீங்கள் தர்ப்பணம் தரலாம். அப்படி தந்தீங்கன்னா பித்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து அவங்க உங்களுக்கு ஆசைகள் வந்து கிடைக்க செய்வாங்க. அதனால் மாசி அமாவாசையில் அது கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணியே ஆகணும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள், திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு போன்றவை எல்லாமே தீரும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு சுப காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது திருமணங்கள் போன்ற விசேஷங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்ற சிக்கலை சந்திக்கக்கூடிய நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் கொடுப்பதால் எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக்குங்க. இதுதான் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட இந்த அமாவாசையுடைய சிறப்புகள், பலன்கள். இப்போ உங்களோட ராசிக்கு சிறப்பு பலனாக இந்த அமாவாசையிலிருந்து என்ன கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது இயற்கையை ரசிக்கக்கூடிய நீங்கள் இந்த மலைப்பிரதேச பயணங்கள் வந்து இந்த அமாவாசையில் செய்யலாம். இந்த அமாவாசையில் நீங்கள் அந்த மாதிரி பயணங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து உண்டாகும். ஆக்சுவலி அமாவாசையில் பயணங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும்ல, இந்த டைம் அப்படி கிடையாது. பயணங்கள் வந்து நீங்கள் செய்யணும். பயணங்கள் நீங்கள் செய்ய செய்ய நிறைய உங்களுக்கு புது புது விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த அமாவாசையில் பயணங்கள் நீங்கள் செய்கிறது நல்லது.
அதுவும் மலை பிரதேச பயணங்கள் செல்வதில் இன்ட்ரெஸ்டோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலனாக இந்த அமாவாசையிலிருந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, உத்தியோகத்தில் வேலையில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஆக்சுவலி வேலையில் உங்களுக்கு வேலை பளு குறையும். வேலையில் உங்களுக்கு சக ஊழியர்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே வேலைகளை டக்குன்னு முடிக்கிற மாதிரி வேலை பளு வந்து உங்களுக்கு அதிகம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் பாராட்டெல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கிற மாதிரி கிரகங்கள் இந்த அமாவாசையில் அமைஞ்சிருக்கு. ஸோ சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வெளியூருக்கு சென்று கொள்முதல் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த அமாவாசையில் கைகூடும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே கைகூடும். மெயினாக வெளியூருக்கு சென்று கொள்முதல் செய்யணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கைகூடும். அப்புறம் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்க நீங்கள் வியாபார ரீதியாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் இந்த டைம் உங்களுக்கு நடக்கும். காரணம் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறது தான். அப்புறம் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை ரிஷப ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வீட்டில் வந்து விருந்தினர்களுடைய வருகை இந்த அமாவாசையில் உண்டாகும். அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அவர்களோடு உங்கள் குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வாருங்க. அதெல்லாம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை தரும். பிரிந்திருந்த தம்பதியர்கள்லாம் நீங்கள் கணவர் வீட்டார் மீண்டும் சேர்வதற்கு பெரியோர்கள் மூலமாக சமரசத்துக்கு வருவாங்க. கண்டிப்பாக அதை ஏற்றுட்டு நீங்கள் வந்து சேர பாருங்கள். இளம் பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் விரும்பியவாறு வரன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அந்த வரனை ஏற்றுக்குங்க. இது குடும்ப ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் கலைஞர்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு கதைக்கு முக்கியத்துவம் தந்து இந்த அமாவாசையிலேருந்து செயல் பண்ணும். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எதை கையெழுத்து போடுறதா இருந்தாலும் போடுங்க. ஒப்பந்தம் செய்ததுக்கு பின்னாடி மாட்டிக்காதீங்க. அதனால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறையானது செலுத்தணும். ஆசிரியர் சொல்ல மதிக்கணும். உடல் நலத்தில் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும். காலம் தாழ்த்தாமல் மருத்துவர் அணுகி உடனே சரி பண்ணிக்க பாருங்க. இது மாணவர்களுக்கு உடல் ரீதியாக சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு பலனாக கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த அமாவாசையில் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணுன்னா, வியாழக்கிழமை வர்றதுனால குரு பகவானுக்கு நீங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு மாலை வந்து மஞ்சள் கலரில் சமர்ப்பணம் பண்ணி வணங்கணும். அதை பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும். ஸோ கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த அமாவாசையில் இதை பண்ணிடுங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசையுடைய சிறப்பு பலன் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷபமாக இருந்தால் இந்த தாள்களை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.